என்ன ஆச்சரியமாக இருக்குது!
என்ன ஆச்சரியம்
நாம வேண்டும் என்று வெள்ள மைதாகப்பட்ட சங்கம் பெருக்குள்ள காரணத்தினாலே பெருமகன் என்று ஞான பெருமான் என்று சங்கத்தில் கலந்து பார்க்கும் பொழுது ஒரு கற்சிலை அமர்ந்து கொண்டிருக்கின்றார்.
காரணத்தினாலே பலத்த பார்க்கின்ற பொழுது ஆஹா,
அந்த கற்சிலை மீது நாம விட்டு அம்பினால் ரத்த வெள்ளமாகப்பட்டது ஓடிக்கொண்டிருக்கிறது.
நிற்காமல் ஓடிக்கொண்டே இருக்கிறது.
இங்கு இருக்கக்கூடிய மூலிகை பறித்தால் நம்மளை காயத்தில் போடும் பொழுது இரத்த வெள்ளமாகப்பட்டது நின்று விட்டது.
அப்படியே அப்படி
இந்த கற்சிலைக்கு உயிர் வந்து விட்டது.
உண்மைதானா?
அந்த முகத்தை பார்த்தால் நம்மளுக்கு கணப்பது வேண்டிய ஆபத்து மகளை ஓடி வாருங்கள், ஆபத்து மகளை ஓடி வாருங்கள் என்று அழைத்த தாயாகப்பட்டவர் தெரிகிறது.
அப்படித்தான் தெரிகிறது.
நம்மளுக்கு என்ன ஆபத்து என்பது அறிய வேண்டும், தெரிய வேண்டும், தெரிய வேண்டும் என்று ஆங்கார கோபத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கின்றார்.
என்ன ஆபத்து தெரிய வேண்டும் என்றால் அப்படி
நம்மளுக்கு கோபம் தெரிய வேண்டும் என்றால் தாய்க்கு பிடித்தது தாலாட்டு, தாலாட்டோடு பாட வேண்டும்.
அப்படி ஆகட்டும். அப்படி
தாலாட்டு பாட வேண்டும் என்றால் கருணை உள்ளம் கொண்ட தாயே, கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா, உன் கடைக்கண்ணால் நலங்கொடுப்பாள் அருள் மாரியம்மா, அருள் மாரியம்மா.
கருணை உள்ள கொண்டவளே கருமாரியம்மா, கடைக்கரண அருள் மாரியம்மா, அருள் மாரியம்மா.
கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா, கரகம் எடுத்து ஆடி வந்தோம், தனிக்க செலுத்தில் ஆடி வந்தோம்,
கரகம் எடுத்து ஆடி வந்தோம், தனிக செலுத்தி ஆடி வந்தோம்.
கரகம் குவிக்க ஆடி வந்தோம், கரகம் குவிக்க தேடி வந்தோம்.
அம்மா
கருணை உள்ள கொண்டவளே கருமாரியம்மா,
உன் கடைகள் அலங்கொடுப்பால் அருள் மாரியம்மா, அருள் மாரியம்மா, அம்மா கருணை உள்ளம் கொண்டவள் கருமாரியம்மா. விளக்கே ஏற்றி வந்தோம், குலவிளக்கை ஓட்டுகின்றோம்,
குத்து விளக்கை ஏற்றி நின்றோம், எங்கள் குல விளக்கை போற்றி நின்றோம்.
முத்து மாறி உன்னை பணிந்தோம், பக்தி கொண்டு பலன் அடைந்தோம்.
அம்மா கருணை உள்ள கொண்டவளே கருமாரியம்மா,
கடைகண்ணால் அலங்கொடு அருள்மாரியம்மா அருள்மாரியம்மா அன்னவாகனமது வந்தா அம்மா எங்களை கருணரந்தா.
அன்னமாக வந்து வந்தா எங்க அம்மா எங்களை கருணை வந்தா.
புன்னகை முகம் கொண்டவளே பொன்மலர் பாதவளே அம்மா
கருணை உள்ளம் கொண்டவர் கருமாரியம்மா.
உன் கடைகண்ணால் நலம் கொடுப்பாள் அருள்மாரியம்மா அருள்மாரியம்மா அம்மா கருணையுள் கருமாரியம்மா.
கொண்டவளே
இன்னும் தாயின் கோபம் தணிய வேண்டும் என்றால்
அல்லவர் கோபம் இன்னும் தெரியவில்லை.
தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி தேவி கருமாரி துணை நீயே மகமாயி.
தாயே கருமாரி, எங்க தாயே கருமாரி,
தேவி கருமாரி துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி.
தேவி கருமாரி, துணையே மகமாயி.
ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தில் தலைமகளே
ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தில் தலைமகளே.
கடைக்கானாலே காத்தருள்வாய் காலமெல்லாம் காத்தருள்வாய்.
காத்தருள்வாய் காலமெல்லாம் காத்தருள்வாய்.
தாயே கருமாரி
தாயே கருமாரி,
தேவி கருமாரி
துணையே மகமாயி.
அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அன்னை உங்கள் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம்.
அம்மா உங்கள் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம்.
தாயே கருமாரி
எங்க தாயே கருமாரி,
தேவி கருமாரி
துணை நீயே மகமாயி.
தாயே கருமாரி, எங்க தாயே கருமாரி. தம்பி கருப்பா, தாயிற்கு தனிய வேண்டும் என்றால் தாய்க்கு பிடித்தது தாலாட்டு.
அண்ணா அப்படி
தாலாட்டு பாட வேண்டும்.
ஆராரி யாரோ என் கண்ணே யாரி யாரி ஆராரோ. அன்னாடகள் படியே என் தாயேரிகள் நானே தாயாரே. அன்னாடகள் படியே என் கண்ணேடி பொன்னானே தாயார்.
சந்தனம் மல்லிகையில் தூரி கட்டி போட்டேன் தாயனி தன்மாலர் தாலேலோ.
அம்மா எல்லாம் கை தட்டுங்கம்மா, கை தட்டுங்கம்மா, அப்படியே கை தட்டுங்க,
மல்லிகையை துளியட்டி போட்டு தானே தானே
வெப்பில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லும் நேரம் கேட்டு நீ கண்மாலரும் தாலேலோ.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
இந்த உலகையால தாயகி செல்லமுள்ளி நான் இருக்கேன் கவலை தீர வேணாமா கண்மலரிதாயி
ஆயி மகமாயி நீ
ஆயி உமையானவளே
ஆத்தார
சந்தன மல்லிகை
துளி கட்டி போட்டு தாயே தாயே
தாயனி கண்மாலரும் வேப்பிலையா வந்து
தந்தன தானா தனந்தா தந்தன தானா.
ஆத்தா கண்ணோரங்க ஆறு ஆற பாடுமில்ல.
ஆத்தா கண்பாள ஆடி வாரே பாருமுள்ள
எந்த ஒரு பிள்ளைக்குமே என்ன வர கிடைக்கல.
அம்மா
எந்த ஒரு பிள்ளைக்குமே எந்த வரம் கிடைக்கல ஆனந்தம் பொங்குதம்மா விட்டு விட்டு சன்னதியில் தாயி மகமாயி சந்திரசேகரியே
ஆயி உமையானவரே ஆத்தாடே மாறி முத்து
சந்தன மல்லிகையில்
துணி கட்டி போட்டு
தாயே நீ கண்மாலாரும் தாலேலோ. ஒரு வாய் சோறு உனக்கு ஊட்டி விட்ட வேலையிலே
ஒரு சோறுனக்கு ஊட்டியிட்ட வேளையிலே
உலகம் வசியடங்கி உறங்குதம்மா நேரத்தில
உலக பசியறைக்கு உறங்குதப்பா வேளையிலே
உனக்கு படுக்கையில ஒன்று ரெண்டு செஞ்சுதம்மா
அம்மா
உனக்கு படுக்கையில ஒன்று ரெண்டு செஞ்சுதம்மா.
அருளாவுக்கு பார்த்து
தாயி மகமாயி நான் என்ன கொடுத்து வந்தேன் பாவாதிருவாரோ நான் எது குறைய வந்தேன்
சந்தன பள்ளிகையில் துணி கட்டி போட்டேன்.
தாயநீரன் மலர் ஆரலேலோ அரி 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 அரி
ஹரி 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 ஹரோ
அரி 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 அரி
ஹரி ஹரோ ஹரி ஹரி ஹரோ.
தாயே, தாங்கள் யார்? எதற்காக எங்களை அழைத்துக் கொண்டு ஆங்கார கோபத்தோடு அமர்ந்து இருக்கிறீர்களே தாயே?
மகனே பெரிய கருப்பு, மகனே சின்ன கருப்பு, கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து விட்டீர்கள்.
தாயே,
எதற்காக நான் அழைத்தேன் என்ற விவரம் நீங்கள் அறிய வேண்டும்.
உண்மை.
கூத்தாடி பள்ளம் கோபுர கத்தாள வனத்தில் மகிஷாசுர அரக்கன் என்பவன் ஆண்களை கண்டால் அடித்து துன்புறுத்துவதும் பெண்களின் கற்பை சூறையாடுவதும் பல தெய்வ ஆலயங்களை இடிப்பதும் போன்ற கொடூரமான செயல்களை செய்து வருகிறான்.
ஆகட்டும்
அன்னவனை அழிப்பதற்கு தெலுங்காபுரி சீமையை ஆளக்கூடிய கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் ஒரே பிரசவத்தில் ஏழு பெண் குழந்தைகளாக பிறந்து ஏழு ஊர் எல்லை காவல் தெய்வமாக அமர்ந்து ஏழு உருவமும் ஒரு உருவமாக மாறி மகமாயாக வந்திருக்கிறேன். அன்னவனை அழிப்பதற்கு அன்னவனை அழிப்பதற்கு உங்கள் இருவரின் பக்கத்துணை வேண்டும் என்று உங்கள் இருவரையும் அழைத்தேன் மகனே.
ஆகட்டும் தாயி. ஏழு பிறப்பாக பிறந்த தாயாகப்பட்டவள் எங்கே பிறந்திருக்க தாயே?
நல்லவங்களை மட்டும்தான் கூப்பிடுறது நீதானே. நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே கருப்பு நாட்டமலை முத்து மாரி முத்து மாரி பெரியம்மை பார்ப்பவனா பார்ப்பவனா அங்கே மக்களை காப்பவள் தான் மகமாயி.
பெரியவரா தாயே மக்களைய காப்பவரா மகமாயி. இரண்டாவது எங்க பிறந்தது தாயி?
இரண்டாவது பிறப்பாக திருவப்பூர் அம்மம்மா எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட நான் தான் முத்து மாரி. எல்லையிலே எல்லையிலே மணல்வாரி அம்மம்மா அம்மை போட்டு அம்மை போட்டு மக்களை தான் காப்பவள் மகமாயி.
மூன்றாவது பிறப்பு எங்க பிறந்தது தாயே?
கொண்டையூர் எல்லையிலே எல்லையிலே கருப்பு காவல் கொண்ட முத்து மாரி முத்து மாரி.
கொலையுறு எல்லையிலே எல்லையிலே கால்கொண்ட முத்து மாரி முத்து மாரி.
கொத்தமல்லி அம்மை போட்டு அம்மை போட்டு அங்கே மக்களை காப்பவள் தான் மகமாயி.
நான்காவது பிறப்பு.
இருப்பட்டி எல்லையிலே எல்லையிலே கருப்பு காவல் கொண்ட முத்து மாரி முத்து மாரி. இழந்த பல அம்மை போட்டு அம்மை போட்டு அங்கே மக்களை காப்பவள் தான் மகமாயி.
ஐந்தாவது பிறப்பு எங்க பிறந்தது தாயே?
வைத்தூரு அம்மம்மா எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட நான் தான் முத்து மாரி. வைத்தம்மை அம்மம்மா பார்ப்பவளாம் பார்ப்பவளாம் மக்களை தான் காப்பவள் மகமாயி.
ஆறாவது பிறப்பு எங்க பிறந்தீர்கள்?
கண்ணமுறை எல்லையிலே எல்லையிலே கருப்பு காவல் கொண்ட முத்து மாரி முத்து மாரி. கண்ணமை பார்ப்பவளா பார்ப்பவளாம் அங்கே மக்களை காப்பவள் தான் மகமாயி.
ஆறு கண்ணை கிளைய கண்ணை. ஏழாவது பிறப்பு எங்க பிறந்தது தாயே?
சமயபுர எல்லையிலே கருப்பு எல்லையிலே காவல் கொண்ட முத்து மாரி நான் தான் முத்து மாரி முத்து மாரி. தங்கம் பட அம்மை போட்டு அங்கே அம்மை போட்டு மக்களை தான் காப்பவள் தான் நான் தான் மகமாயி மகமாயி. இப்படி ஏழு பிறப்புகளாக பிறந்து ஏழு ஒரு எல்லை காவல் தெய்வமாக அமர்ந்து ஏழு உருவமும் ஒரு உருவமாக மாறி மகமாயாக வந்திருக்கிறேன் அன்னவனை அழிப்பதற்கு.
அண்ணவனை அழைப்பதற்கு வந்தாவர்.
அன்னவன் எங்கிருந்தாலும் அவன் சாவி என் கையில தான்.
சரி,
அன்னவன் எங்கிருந்தாலும் அவனை உடனடியாக அடித்து இழுத்து என்னிடம் அழைத்து வாருங்கள்.
ஆகட்டும் தாயே.
அதற்கு முன்பதாக
தாங்களுக்காக என்ன வேண்டும்? ஐயோ,
எப்படி வந்தாலும் அவன் அந்த ஆள் சாவி என் கையில தான். கொல்லிமலை போய் வாடா எந்த மகனே, எனக்கு கொம்பு தேனு கொண்டு வாடா தங்க மகனே.
உனக்கு கொம்புத்தானே கொண்டு வர தங்க தயாரே.
பச்சைமலை போய் வாடா எந்த மகனே, எனக்கு பால் பழம் கொண்டு வாடா தங்க மகனே.
பச்சமலை போய் வரும் எந்த தயாரே உனக்கு பச்சைமலை வாங்கி வரும் தங்க தயாரே.
பழனிக்கு போய் வாடா எந்த மகனே, எனக்கு பஞ்சமிருதம் கொண்டு வாடா தங்க மகனே.
உனக்கு வாங்கி வர தங்க தயாரு.
அழகர் மலை போய் வாடா எந்த மகனே, எனக்கு அனைவரும் கொண்டு வாடா தங்க மகனே.
அலமர போய் வர என்ன தயாரு உனக்கு யானை மரம் வாங்கி வரும் தங்க தயாரு.
இவர்கள் அனைத்தையும் எனக்கு கொண்டு வந்து கொடுத்து விட்டீர்கள், மிக்க சந்தோஷம்.
ஆகட்டும், சரி.
அவன் எங்கிருந்தாலும்
அண்ணன் அழைக்க வேண்டும் என்றால் வாகனம் ஒன்று வேண்டும். என்ன வாகனம் வேண்டும்?
சின்னமலை போய் வாடா எந்த மகனே, எனக்கு சிங்க வாகனம் கொண்டு வாடா தங்க மகனே.
சிங்கமலை போய் வர என்ன தயாரு உனக்கு சிங்கமலை வாங்கி வர தங்க தயாரு.
அதற்கு முன்பதாக இந்த ஏழு திருமுகமும் ஒரு முகமாக மாற வேண்டும்.
ஆகட்டும்.
அப்படியே ஆகட்டும்.
அப்படியே படுத்துறவங்களை எழுப்பிடுங்க. மீண்டும் அருள் அளிக்கக்கூடிய நேரம். இப்பொழுது ஏழு சக்தி ஒரே சக்தி ஆக வேண்டும் என்றால் ஒரே கிரகம் எடுத்து ஆட வேண்டும். அந்த ஒரு கிரகத்துக்கான ஆள் அப்படியே எந்திரிக்க.
அப்படியே எல்லாம் எழுந்திரிச்சு உட்காருங்க.
ஆமா, பக்கத்துல எந்திரிச்சு வாங்க.
அப்படியே அப்படியே வாங்கம்மா, அப்படியே வாங்கம்மா, பின்னாடி
பக்கத்துல அப்படியே எந்திரிச்சு வாங்க கொஞ்ச நேரம். அப்புறம் போய் உட்காந்துக்குவீங்களா வாங்க. ஏன்னா இந்த இளங்குழுங்கா இந்த இளங்குழுங்காத நேரத்திலே கரகத்தை தொட்டால் நம்ம குடும்பத்தோட கரகம் விலகு என்ற ஐதீகம்.
வாங்கம்மா, வாங்கம்மா, பின்னாடி தெரிஞ்சு வாங்கம்மா,
அப்படியே கொஞ்ச நேரம் இந்த பெண்கள் மட்டும் எந்திரிச்சு வாங்கம்மா.
அப்படியே எந்திரிச்சு வாங்கம்மா, எந்திரிங்கம்மா, எந்திரிங்கம்மா, அப்படியே வாங்கம்மா,
அப்படியே கொஞ்ச நேரம் பக்கத்துல வாங்க.
அப்படியே பின்னாடி வாங்கம்மா, அப்படியே கொஞ்சம் பின்னாடி வாங்கம்மா,
ஆமா, அப்படியே வாங்க.
வாங்கம்மா, அப்படியே எந்திரிச்சு வாங்கம்மா.
வா வாங்க. இப்பொழுது ஆட்டி வர வேண்டும் தாயி. இந்த ஒரு கிரகத்துக்கான பெண்கள் இந்த கூட்டத்தில் யார் பிள்ளை பிடித்து ஓடி வா தாயே. வேப்பிலைக்கு சொந்தக்காரி, வேப்பிலையில் பிறந்தவள் வேப்பிலைக்கு சொந்தக்காரி தாய் வேப்பிலை காரியம்மா இந்த விளையாடு ஓடிவாமா.
சக்தி பராசக்தி. அப்படி போற கரெக்ட், அப்படி மாத்தி விட்டு. ஆமா தெய்வமே. சரி. ம். தம்பி கருப்பா, தாயார் தெரிவித்தபடியாக அந்த சூரனாகப்பட்டவன் எங்க இருந்தாலும் நம்மளை அடித்து அந்த தாயார் பாதத்தில் போட வேண்டும்.
அப்படியே ஏமா அப்படியே உட்காருங்க.
அப்படியே உட்காருங்கம்மா, உட்காருங்க. இன்னும் நாடகம் இருக்கு. அப்படியே உட்காருங்க, இன்னும் நாடகம் இருக்கு. இந்த கருப்பசாமி பார்த்த அந்த சூரனாகப்பட்டவன் எப்படி நடுங்குவான்?
எப்படி நடுங்குவார், எப்படி நடுங்குவார்?
எப்படி நடுங்க வேண்டும்? கருப்பசாமி
வாராயா வாராரு, இந்த கருப்பசாமி வாராரு.
வராரையா வராரு, நம்ம கருப்பசாமி வராரு.
வாராயா வாராரு, கருப்பசாமி வாராரு.
தாடி வராரு.
வானத்துக்கு பூமிக்கு தான் ஒருவனாகி வராரு.
இந்த ஊரு மக்களைய தந்திடவே வராரு.
இந்த மூணு மட்டும் மட்டும் மாறிக்கிட்டே வராரு.
கெட்டவர்க்கு கெட்டவர் அள்ளி தர போறாரு.
தள்ளு தர போறாரு.
இந்த ஊரு மக்களைய காத்திடவே வராரு.
இந்த ஊரு மக்களை காக்க தர வராரு.
கருப்பசாமி வராரு.